நல்லா அட்டகாசமான வெண்டைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி போட்டிருக்கிறேன். கருவே கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு வெண்டைக்காவை நல்லா வளவளப்பு தன்மை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அதுக்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதங்க விடலாம். நல்லா வளவளப்பு தன்மை போய் நல்லா வதங்கி வரணும். இது ஒரு அகலமான பேனில் பண்ணோன்னா ரொம்ப நல்லது. அதாவது வளவளப்பு தன்மை நல்லா போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் வதக்கி விடுறதுக்கு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு காரம், உப்பு, அதாவது காரம் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்து அதை நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப அருமையான வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிடும். செஞ்சு பாருங்கள். இது ரசம், சாம்பார் இந்த மாதிரி எந்த குழம்புக்காக இருந்தாலும் தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். வெரைட்டி ரைஸ்க்குமே தொட்டுக்க நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். Thank you.